நண்பர்களே, பிரபஞ்சம் அமைதியாக வேலை செய்வதில்லை. அது அடையாளங்களின் மொழி மூலமாகவும் நம்மிடம் பேசுகிறது. அது பெரும்பாலும் மென்மையாகப் பேசுகிறது. நாம் கேட்கவும் கேட்கவும் காத்திருக்கிறது. வாழ்க்கையின் திருப்பங்கள் மற்றும் திருப்பங்களில் நாம் செல்லும்போது பிரபஞ்சத்திலிருந்து வரும் இந்த சமிக்ஞைகள் நம்மை உண்மையான பாதையை நோக்கி வழிநடத்துகின்றன. உங்கள் வாழ்க்கையில் குறிப்பிடத்தக்க ஒன்று நடக்கவிருக்கும் போது பிரபஞ்சம் உங்களுக்கு சமிக்ஞை செய்கிறது. இந்த வீடியோவில் உங்கள் சிறந்த நேரத்தை குறிக்கும் ஏழு அறிகுறிகளை பகிர்ந்து கொள்கிறேன். இந்த ஏழு அற்புதங்கள் உங்களுக்கு நடக்கின்றன என்றால் உங்கள் வாழ்க்கை மாறப்போகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இதன் பொருள், பிரபஞ்சம் உங்களுக்காக புதிதாக ஒன்றை உருவாக்குகிறது. அது உங்கள் வாழ்க்கையை மாற்றப்போகிறது. அது உங்களை வறுமை, துக்கம், பிரச்சினைகள் மற்றும் சிரமங்களிலிருந்து விடுவிக்க விரும்புகிறது. அது உங்களை முன்னோக்கி நகர்த்த விரும்புகிறது. இந்த ஏழு அற்புதங்களில் ஏதேனும் உங்களுக்கு நடக்கிறதென்றால் உங்கள் வாழ்க்கை மாறப்போகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த அற்புதங்களை உங்கள் சூழ்நிலையுடன் நீங்கள் தொடர்புபடுத்தலாம். அவற்றில் ஏதேனும் உங்களுக்கு நடக்கிறதென்றால் உங்கள் பொன்னான நேரம் வரப்போகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு காலத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சியை தந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் ஆர்வத்தை இழந்தால் அதில் நீங்கள் ஆர்வத்தை இழக்கிறீர்கள். ஒரு காலத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சியை தந்ததைச் செய்ய உங்களுக்கு விருப்பமில்லை. ஒரு காலத்தில் உங்கள் வாழ்க்கையை வண்ணமயமாக்கியது திடீரென்று வேறு நிறத்தை பெறுகிறது. அது இருட்டாக மாறுவது போல் இருக்கிறது. பின்னர் இது வெறும் தற்செயலான ஏமாற்றம் அல்ல என்பதை கவனியுங்கள். இது பிரபஞ்சத்திலிருந்து வரும் சமிக்ஞை. நீங்கள் பரிணமிக்கும்போது உங்கள் நட்பும் அப்படித்தான். உங்கள் வாழ்க்கையில் நீண்ட காலமாக இருந்த தேவைகளை நீங்கள் கேள்விக்குள்ளாக்குகிறீர்கள். ஆர்வம் பயப்பட வேண்டிய ஒன்றல்ல. அதற்கு தைரியமான செயல் தேவை. பிரபஞ்சம் இனி உங்களுக்கு சேவை செய்யாதவற்றிலிருந்து உங்களை புத்திசாலித்தனமாக விலக்கி வைக்கிறது. இது உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயத்தை நோக்கி உங்களை அழைத்துச் செல்கிறது. உங்கள் வழக்கமான செயல்பாடுகள், உங்கள் வழக்கங்கள் உற்சாகத்தை இழந்தால் அவற்றை செம்மைப்படுத்தி நிரப்ப உங்களை தூண்டுகிறது. அதாவது, ஒரு காலத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சியை தந்த விஷயங்களில் நீங்கள் ஆர்வத்தை இழந்து கொண்டிருந்தால் இது உங்கள் வாழ்க்கை மாறப்போகிறது என்பதற்கான பிரபஞ்சத்திலிருந்து ஒரு முக்கியமான சமிக்ஞையாகும். இரண்டாவதாக, நீங்கள் ஆன்மீகத்திற்கு ஈர்க்கப்படுவீர்கள். இது வேண்டுமென்றே நடக்கிறதா அல்லது தற்செயலாக நடக்கிறதா என்பது உங்களை பொறுத்தது. ஆனால் அது நிச்சயமாக நடக்கும். நீங்கள் ஆன்மீகத்திற்கு ஈர்க்கப்படுவீர்கள். உங்கள் ஆன்மீக விழிப்புணர்வு தொடங்கும். உங்கள் வாழ்க்கையில் இப்போது நடப்பது கடவுள், பிரபஞ்சம் அல்லது இயற்கையின் மீது நீங்கள் எதை நம்பினாலும் ஈர்க்கப்பட்டால் குணப்படுத்துவதற்கான உங்கள் பக்தி அதிகரித்து வருகிறது. உங்கள் நம்பிக்கை வலுவடைந்து வருகிறது. ஆன்மீக விஷயங்களை கவனிப்பதிலும் ஆன்மீக விஷயங்களை ஈர்ப்பதிலும் உங்களுடன் நேரத்தை செலவிடுவதை அனுபவிப்பதிலும் நீங்கள் ஆர்வமாக உள்ளீர்கள். நேர்மறையான விஷயங்களை புரிந்து கொண்டு அவற்றை ஏற்றுக்கொள்ள முடிகிறது.
இது நல்ல நேரம் வருவதற்கான அறிகுறியாகும். நம் வாழ்க்கை அதிகமாகும் நேரங்களை நாம் அனைவரும் அனுபவித்திருக்கிறோம். அது மிகவும் அதிகமாகி நம்மை நாமே கையாள்வது கடினம். ஆனால் நீங்கள் உங்கள் சூழ்நிலையை கடவுள், பிரபஞ்சம், இயற்கை மற்றும் நீங்கள் நம்புபவர்களுடன், உங்களுக்கு மேலே நீங்கள் நம்புபவர்களுடன் பகிர்ந்து கொள்ளும்போது உங்கள் பிரச்சினைக்கு நீங்கள் நிச்சயமாக ஒரு தீர்வை காண்பீர்கள். இவை அனைத்தும் என் வாழ்க்கையில் நடக்கிறது என்பதை புரிந்து கொள்பவர்கள், ஏனென்றால் நான் ஒரு ஆன்மீக விழிப்புணர்வை அனுபவிக்கிறேன். ஏனென்றால் இப்போது என் வாழ்க்கையில் ஏதோ பெரிய விஷயம் நடக்கப் போகிறது. இப்போது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தரும் ஒரு பாதையில் நான் இறங்கப் போகிறேன். உங்கள் வாழ்க்கை சிதைந்து போவது போல் உணர்கிறேன். உங்கள் உலகம் சிதைந்து போவது போல் உணர்கிறேன். நீங்கள் அறிந்த எல்லாவற்றின் இயல்பும் நொறுங்கத் தொடங்குகிறது. மேலும் ஏதாவது நிலையானதாக இருந்ததா என்று நீங்கள் யோசிக்கத் தொடங்குகிறீர்கள். ஆனால் புதிய தொடக்கங்கள் பெரும்பாலும் வலிமிகுந்த முடிவுகளை மறைக்கின்றன என்பதை எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள். புதியவற்றுக்கு இடமளிக்க பழையதை விட்டுவிட்டு நீங்கள் யாராக மாற வேண்டும் என்பதோடு ஒத்துப்போக வேண்டும். இதுபோன்ற ஏதாவது உங்களுக்கு நடந்து உங்களை சிதறடித்து விட்டால் இது நல்ல காலம் வரப்போகிறது என்பதற்கான பிரபஞ்சத்திலிருந்து வரும் சமிக்ஞையாகும். உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கவிருக்கின்றன. மூன்றாவதாக, உங்கள் கவனம் உலகத்திலிருந்து உங்களை நோக்கி மாறும். உலகில் என்ன நடக்கிறது என்பது அவற்றிலிருந்து மாறத் தொடங்கும். அந்த விஷயங்களுக்கு பதிலாக உங்கள் கவனம் உங்கள் சொந்த விஷயங்களுக்கு மாறும். உங்கள் சொந்த வளர்ச்சி மாறும். உங்கள் சுய அன்பு மாறும். நீங்கள் பௌதீக உலகில் இருப்பீர்கள். ஆனால் உங்கள் கவனம் உங்கள் வளர்ச்சியைப் பற்றி நீங்கள் நினைக்கும் இடத்தில் இருக்கும். நீங்கள் சுய குணப்படுத்துதலிலும் உங்களையும் உங்கள் மனதையும் எவ்வாறு விடுவிப்பது என்பதிலும் கவனம் செலுத்துவீர்கள். இது உங்களுக்கு நடக்கிறது என்றால் இது பிரபஞ்சத்திலிருந்து ஒரு முக்கியமான சமிக்ஞை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இது உங்களை தன்னை நோக்கி ஈர்க்கிறது. இது உங்கள் வாழ்க்கையில் நல்ல காலம் வரப்போகிறது என்பதற்கான ஒரு முக்கியமான அறிகுறியாகும். நீங்கள் பதட்டமாக உணர்ந்து ஏன் இதை செய்கிறீர்கள் என்று புரியவில்லை என்றால் உங்கள் வாழ்க்கையில் சில மாற்றங்கள் நடக்கவிருக்கின்றன என்பது பிரபஞ்சத்திலிருந்து வரும் செய்தி. புதியது வருவதற்கு முன்பு இது ஒரு இயற்கையான எதிர்வினை. ஆற்றல் அவசரம். அமைதியின்மை உங்களை இரவில் விழித்திருக்க வைக்கிறது. உங்கள் உள் காற்றழுத்தமானி முக்கியமான ஒன்று நடக்கப் போகிறது என்று உங்களுக்குச் சொல்கிறது. பிரபஞ்சம் உங்களுக்கு ஏதாவது சொல்வதை நீங்கள் எப்போதாவது உணர்ந்திருக்கிறீர்களா? அந்த சமிக்ஞையை நீங்கள் எப்போதாவது புரிந்து கொண்டிருக்கிறீர்களா? அந்த சக்தியை நீங்கள் கற்பனை செய்ய முடியாததை விட அதிகமாக உங்களுக்கு வழங்கக்கூடிய பிரபஞ்ச ஆற்றலை சந்திக்க வாருங்கள். இந்த வீடியோவை நீங்கள் கேட்டுக்கொண்டிருந்தால் இதை புரிந்து கொள்ளுங்கள். இது தற்செயல் நிகழ்வு அல்ல. இது பிரபஞ்சத்திலிருந்து வரும் ஒரு சமிக்ஞை. நீங்கள் கற்பனை செய்ய முடியாததை விட அதிகமாக நீங்கள் பெறப்போகிறீர்கள்.
ஆம், நீங்கள் கற்பனை செய்ததை விட அதிகமாக, உங்கள் கனவுகளை விட பெரியதாக, உங்கள் எதிர்பார்ப்புகளை விட உயர்ந்ததாக, உங்கள் நம்பிக்கைக்கு அப்பாற்பட்டதாக. இந்த சமிக்ஞைகளை அடையாளம் கண்டு இந்த பிரபஞ்ச ஆற்றலுடன் ஓடக் கற்றுக்கொள்வதுதான் ஒரே நிபந்தனை. பிரபஞ்சம் ஏன் நீங்கள் கற்பனை செய்ய முடியாததை விட அதிகமாக உங்களுக்கு கொடுக்கிறது? பாருங்கள், பிரபஞ்சம் ஒரு குளிர்ச்சியான கல் போன்ற அமைப்பு அல்ல. அது உயிருள்ள ஆற்றல். அது உங்கள் ஒவ்வொரு அதிர்வுக்கும் செவிசாய்க்கிறது, பார்க்கிறது மற்றும் பதிலளிக்கிறது. நீங்கள் நினைக்கிறீர்கள், இந்த சிறிய விஷயத்தை நான் பெறட்டும் என்று. ஆனால் பிரபஞ்சம் கூறுகிறது, அதற்கு ஏன் இரட்டிப்பாக மும்மடங்காக கொடுத்து அதை உங்களுக்கு கொடுக்கக்கூடாது? உங்கள் வரையறுக்கப்பட்ட சிந்தனையை ஏன் உடைக்கக்கூடாது? உங்கள் மனம் எல்லைகளை வரைகிறது, ஆனால் பிரபஞ்சம் எல்லையற்றது. எனவே நீங்கள் சரியான சக்தியை அடையும் போது அது நீங்கள் கேட்டதை தராது, ஆனால் நீங்கள் தாங்கக்கூடியதை மட்டுமே தருகிறது. நீங்கள் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் உண்மையிலேயே மாற்றத்தை ஏற்படுத்தும். உங்கள் எல்லா கனவுகளையும் நீங்கள் நிறைவேற்ற முடியும். வாழ்க்கையில் நீங்கள் விரும்புவது நடக்கும். உங்களுக்கு தேவையானதை பெறுவீர்கள். ஆம் நண்பர்களே, இன்று நான் உங்கள் எல்லா ஆசைகளையும் நிறைவேற்றக்கூடிய ஒரு ரகசியத்தை பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இது பல நூற்றாண்டுகளாக வெற்றிகரமான மக்கள் பயன்படுத்தி வரும் ஒரு ரகசியம். ஆனால் தொன்னூற்று ஒன்பது சதவீதம் பேருக்கு அது தெரியாது. ஒரு சதவீதம் பேருக்கு மட்டுமே அது தெரியும், வெற்றி பெறுகிறது. தெரிந்த தொன்னூற்று ஒன்பது சதவீதம் பேரில் கூட அவர்கள் அதை நம்புவதில்லை. இது எல்லாம் முட்டாள்தனம் என்று நினைக்கிறார்கள். உண்மையில் எதுவும் நடக்காது. அவர்கள் பொய் சொல்கிறார்கள். இது அவர்களின் மிகப்பெரிய தவறு. அவர்கள் எப்போதும் வெற்றியை அடைவதைத் தடுக்கிறது. அவர்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் தங்கள் விதியை சபித்து, என் அதிர்ஷ்டம் மோசமாக உள்ளது, கடவுள் என் பேச்சைக் கேட்பதில்லை, என் நல்ல காலம் ஒருபோதும் வராது என்று கூறி கழிக்கிறார்கள். இது அவர்களின் மிகப்பெரிய தவறு. இப்போது வீடியோவை பார்ப்பவர்களிடையே கூட சிலர் எதுவும் உண்மையில் நடக்காது என்று நினைக்கிறார்கள். அவர் பொய் சொல்கிறார். எனவே நீங்கள் நம்பவில்லை என்றால் இப்போது வீடியோவை தவிர்க்கலாம் என்று நான் அவர்களிடம் சொல்ல விரும்புகிறேன். நம்புபவர்கள் எல்லாவற்றையும் முழுமையாக புரிந்து கொள்ளும் வகையில் வீடியோவை இறுதி வரை பார்க்கச் சொல்ல விரும்புகிறேன். ஏனென்றால் முழுமையற்ற தகவல்கள் பயனற்றவை. வீடியோ விளக்கும் அனைத்தையும் புரிந்து கொள்ளுங்கள். முழு நம்பிக்கையுடன் பின்தொடர்ந்து உங்கள் கனவுகள் அனைத்தையும் நிறைவேற்றுங்கள். எனவே வீடியோவைத் தொடங்குவோம். கண்களை மூடிக்கொண்டு ஆழமாக சுவாசித்து கேளுங்கள். ஏனென்றால் இன்று நீங்கள் பிரபஞ்சத்தின் மிகச் சக்தி வாய்ந்த ரகசியத்தை கற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். உங்கள் வார்த்தைகள் காற்றில் மிதப்பதில்லை என்பது உங்களுக்குத் தெரியுமா?
அவை பிரபஞ்சம் முழுவதும் ஆற்றலாக பரவுகின்றன. ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு அதிர்வு, மேலும் பிரபஞ்சம் அந்த அதிர்வுகளின் அடிப்படையில் உங்கள் யதார்த்தத்தை உருவாக்குகிறது. ஒரு சிறிய விதை எதிர்காலத்தில் ஒரு பெரிய மரமாக வளர முடியும் என்பது போல, ஒரு வார்த்தை உங்கள் வாழ்க்கையின் விதியை உருவாக்கவோ அல்லது உடைக்கவோ முடியும். உங்கள் வாழ்க்கையில் நடப்பது உங்கள் சொந்த வார்த்தைகளின் விளைவாகுமா என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? எனக்கு எதுவும் இல்லை, என் வாழ்க்கையில் உள்ள அனைத்தும் ஒரு பிரச்சனை, எனக்கு பயமாக இருக்கிறது, என்னால் அதை செய்ய முடியாது. நீங்கள் தினமும் சொல்வது இதுதானா? பின்னர் நிறுத்துங்கள். ஏனென்றால் பிரபஞ்சத்தின் சக்தியை உங்களுக்கு சாதகமாக மாற்றும் வார்த்தைகளை பேசுவதற்கான நேரம் இது. பிரபஞ்சத்தின் ரகசியம், நீங்கள் சொல்வது உண்மையாகிவிடும். பிரபஞ்சம் ஒரு எளிய விதியை பின்பற்றுகிறது. பேசப்படுவது ஒரு கட்டளை. உங்கள் வார்த்தைகள் உங்கள் நோக்கங்கள். உங்கள் நோக்கங்கள் உங்கள் ஆற்றல். உங்கள் ஆற்றல் பிரபஞ்சத்தின் பதிலை தீர்மானிக்கிறது. நான் பணக்காரன் என்று நீங்கள் கூறும்போது பிரபஞ்சம், சரி, இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், இந்த வெற்றியை பெறுங்கள் என்று கூறுகிறது. எனக்கு எதுவும் கிடைக்காது என்று நீங்கள் கூறும்போது பிரபஞ்சம், சரி, நீங்கள் சொல்வது சரிதான் என்று கூறுகிறது. பிரபஞ்சம் உங்களுடன் வாதிடுவதில்லை, அது ஆம் என்று மட்டுமே கூறுகிறது. நீங்கள் சொல்வதை அது ஏற்றுக்கொள்கிறது. அதனால்தான் பிரபஞ்சத்தின் மிகவும் சக்தி வாய்ந்த வார்த்தைகளை கற்றுக்கொண்டு உண்மையை ஈர்க்கும் அந்த பதினொன்று சக்தி வாய்ந்த வாக்கியங்களை பேச வேண்டிய நேரம் இது. ஒன்று, நான் அற்புதங்களுக்கு தயாராக இருக்கிறேன். இதை தினமும் காலையில் சத்தமாகச் சொல்லுங்கள். நீங்கள் பெறத் திறந்திருப்பதாக பிரபஞ்சத்திடம் சொல்லுங்கள். இரண்டு, நான் விரும்புவது என்னிடம் வருகிறது. இந்த வாக்கியம் உங்களை நம்பிக்கையின் ஆற்றலால் நிரப்புகிறது. மூன்று, நான் தகுதியானவன், நான் திறமையானவன், நான் தேர்ந்தெடுக்கப்பட்டவன். நீங்கள் உங்களை தேர்ந்தெடுக்கும்போது பிரபஞ்சம் உங்களை தேர்ந்தெடுக்கிறது. நான்கு, உங்கள் விதி யாருடைய தயவிலும் இல்லை என்பதால் நான் எல்லாவற்றையும் பெற விதிக்கப்பட்டிருக்கிறேன். அது உங்கள் நாவில் உள்ளது. ஐந்து, அன்பு, செல்வம் மற்றும் மகிழ்ச்சிக்கான காந்தம் நான். நீங்கள் உங்களை ஒரு காந்தமாக கருதும்போது அனைத்தும் உங்களை நோக்கி விரைகின்றன. ஆறாவது, பிரபஞ்சம் எப்போதும் எனக்கு உதவுகிறது. சில நேரங்களில் கண்ணுக்குத் தெரியாத உதவி மிகப்பெரிய உதவி. என்னுடையதை நான் நிச்சயமாகப் பெறுவேன். எட்டாவது, நான் மாறிக்கொண்டிருக்கிறேன், என் வாழ்க்கையும் அப்படித்தான். உங்கள் மாற்றம் உங்கள் யதார்த்தத்தை மாற்றுகிறது. ஒன்பது, நீங்கள் எந்த வெளிப்புற சக்தியையும் சார்ந்து இல்லாததால் எனக்குள் எனக்கு தேவையான அனைத்து சக்தியும் உள்ளது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகையிலும் நான் முன்னேறி வருகிறேன். நிலைத்தன்மை அற்புதங்களை உருவாக்குகிறது. பதினொன்று, நான் பேசுவது யதார்த்தமாகிறது. இதுவே மிகப்பெரிய ரகசியம். வார்த்தைகளை பயிற்சி செய்யுங்கள், பேசுங்கள், உணருங்கள், நம்புங்கள். பேசுவது மட்டும் போதாது, நீங்கள் பிரபஞ்சத்திடம் ஏதாவது கேட்கும்போது உங்களிடம் ஏற்கனவே இருப்பது போல் கேளுங்கள். காட்சிப்படுத்தல் மற்றும் உறுதிப்படுத்தல் வெளிப்பாட்டிற்கு சமம். நான் ஒரு கோடீஸ்வரன் என்று நீங்கள் சொன்னால் அதை அனுபவியுங்கள். அது உங்கள் புதிய காரை ஓட்டுவது போன்றது. உங்கள் புதிய வீட்டில் உங்கள் முதல் காலை தேநீர் கோப்பையை நீங்கள் குடிப்பது போன்றது. நீங்கள் ஒரு லட்சம் ரூபாய் வென்றதாக யாரோ ஒருவர் உங்கள் தொலைபேசியில் திடீரென்று சொல்வது போல் உள்ளது. அதை உணருங்கள், நம்புங்கள், பேசுங்கள், மீண்டும் சொல்லுங்கள். இந்த முறை ஏன் செயல்படுகிறது? அறிவியல் மற்றும் ஆன்மீகம் இரண்டிலிருந்தும் இதை புரிந்து கொள்ளுங்கள். குவாண்டம் இயற்பியல் எல்லாம் ஆற்றல் என்று கூறுகிறது. உங்கள் வார்த்தைகளும் ஆற்றல். நீங்கள் ஒரு வார்த்தையை திரும்ப திரும்பச் சொல்லும்போது அந்த ஆற்றல் விண்வெளியில் அதிர்வுறும். அந்த அதிர்வு ஒத்த நிகழ்வுகளை ஈர்க்கிறது. ஈர்ப்பு விதி என்பது இரண்டு மனங்களின் விதி. எண்ணங்கள் ஒத்த விஷயங்களை ஈர்ப்பது போல. எனவே நீங்கள் நேர்மறையான வார்த்தைகளை பேசும்போது நீங்கள் நேர்மறையான நிகழ்வுகளை உருவாக்குகிறீர்கள். ஆன்மீக கண்ணோட்டத்தில் வேதங்கள் வாக் சித்தா என்று கூறுகின்றன. அதாவது வார்த்தைகள் சரியானதாக மாறும். ஒருவர் மனம், பேச்சு மற்றும் செயல் ஒன்றாகும்போது உங்கள் பேச்சு அற்புதமாகிறது. படுக்கைக்கு முன் இரவின் ரகசிய மந்திரத்தைச் சொல்லி மந்திரத்தை பாருங்கள். ஒவ்வொரு இரவும் தூங்குவதற்கு முன் இந்த மூன்று வாக்கியங்களைச் சொல்லுங்கள். என்னிடம் உள்ள அனைத்திற்கும் நான் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் நான் அற்புதங்களால் சூழப்பட்டிருக்கிறேன். என்னுடையதை என்னிடமிருந்து பறிக்க முடியாது. பிறகு பாருங்கள், பிரபஞ்சம் உங்கள் ஒவ்வொரு இரவையும் கனவுகளாலும் ஒவ்வொரு காலையையும் பரிசுகளாலும் நிரப்பும். எச்சரிக்கை, உங்கள் வார்த்தைகளுடன் விளையாடாதீர்கள். நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் வார்த்தைகள் ஆசீர்வாதங்களாகவோ அல்லது சாபங்களாகவோ மாறும். எனக்கு நேரமில்லை, என் விதி மோசமானது, எனக்கு எதுவும் வேண்டாம் என்று நீங்கள் ஒவ்வொரு முறையும் சொல்லும்போது பிரபஞ்சம் உங்களுக்கு அதையே தருகிறது. எனவே இனிமேல் பேசுவதற்கு முன் கவனமாக சிந்தியுங்கள். ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் எதிர்காலமாக மாறுவது போல் பேசுங்கள். ஏனென்றால் அது உண்மையிலேயே அப்படித்தான். பிரம்ம முகூர்த்தத்தின் போது காலையில் எழுந்து உங்கள் தெய்வத்திற்கு பெயரிடுங்கள். நீங்கள் நம்புபவரை உண்மையான இதயத்துடன் பிரார்த்தனை செய்யுங்கள். உங்கள் எல்லா விருப்பங்களும் நிறைவேறும். பிரம்ம முகூர்த்தம் மிகவும் சிறப்பு வாய்ந்த நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் எதைக் கேட்டாலும் அது உங்களுக்கு நிச்சயமாகக் கிடைக்கும். பிரம்ம முகூர்த்தம் என்பது கடவுளின் நேரம். இந்த நேரத்தில் விழித்தெழுவது அழகு, வலிமை, ஞானம், அறிவு மற்றும் ஆரோக்கியத்தை கொண்டு வருகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் விரும்புவது நிறைவேறும். இந்த நேரத்தில் தியானம் செய்வது கடவுளின் ஆசீர்வாதங்களை அளிக்கிறது. உலகில் நீங்கள் விரும்பும் அனைத்தையும் நீங்கள் அடைய முடியும். நீங்கள் நம்பவில்லை என்றால் முயற்சி செய்து பாருங்கள், நீங்களே பார்ப்பீர்கள். எனவே இன்றிலிருந்து பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்கத் தொடங்குங்கள். பிரபஞ்சத்துடன் உரையாடலைத் தொடங்குங்கள்.
இன்று முதல் ஒவ்வொரு காலையிலும் நீங்கள் எழுந்தவுடன் பிரபஞ்சத்துடன் தொடர்பு கொள்ளுங்கள். ஓ பிரபஞ்சமே, இதை எனக்கு ஒரு அற்புதமான நாளாக ஆக்குங்கள். எனது உயர்ந்த நன்மைக்காக எனக்கு தேவையானது என் வழியில் வரட்டும். எனக்கு வழிகாட்டுங்கள், நான் தயாராக இருக்கிறேன். பின்னர் நாள் முழுவதும் உங்கள் வார்த்தைகளால் உங்கள் விதியை உருவாக்குவதைத் தொடருங்கள். ஏனென்றால் இப்போது நீங்கள் பிரபஞ்சத்தின் மிக சக்தி வாய்ந்த ரகசியத்தை கண்டுபிடித்துள்ளீர்கள். நீங்கள் சொல்வது நிறைவேறும். இந்த வீடியோ உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் அதை நீங்களே வைத்துக் கொள்ளாதீர்கள். தங்கள் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை விரும்பும் எவருடனும் இந்த அறிவை பகிர்ந்து கொள்ளுங்கள். என் வார்த்தைகளால் நான் அற்புதங்களை உருவாக்குவேன் என்று கருத்துகளில் எழுதுங்கள். மேலும் நீங்கள் விழித்தெழுந்ததற்கான சமிக்ஞையை பிரபஞ்சத்திற்கு வழங்குங்கள். இப்போது நீங்கள் தயாராக உள்ளீர்கள். இப்போது உங்கள் விதியை மாற்றும் வார்த்தைகளை பேசுவீர்கள். எப்போதும் நல்ல செயல்களைச் செய்யுங்கள். உங்கள் எண்ணங்களை நேர்மறையாக வைத்திருங்கள். எதிர்மறை எண்ணங்கள் உங்கள் மனதில் நுழைய விடாதீர்கள். ஏனென்றால் நீங்கள் நினைப்பதை பெறுவீர்கள். எனவே எதிர்மறையிலிருந்து விலகியிருங்கள். இது போன்ற மேலும் வீடியோக்களை காண எங்கள் சேனலுக்கு குழு சேரவும். வீடியோவை லைக் செய்து ஷேர் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை ஆரோக்கியமாக இருங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள், எப்போதும் சிரித்துக் கொண்டே இருங்கள்.